நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வசுவரிடம் ஐபிசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தினம் சூரிய உதயம் மணி நிமிடங்கள் துலாம் லக்கணம் இன்றைய தினத்திற்கான வரை இருக்கின்றது அதற்கு பின்பு தசமி வருகின்றது நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பூரம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து மணி வரையிலும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் யமகண்டம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் മുതൽ പത്ത് മുപ്പത് മണി വരെയും ഇന്ന് യോകം അമിത യുഗം എണി ആറ് നിമിടങ്ങൾ വരെ ഇരിക്കുന്നത് അതക്കു പിൻപ് സിത്തയുഗം വരുക കരണൻ ഒന്ന് മുപ്പത് മുതൽ മൂന്ന് മണി വരെയും ഇന്ന സൂളം മേക്കു പരീഹാരം വെള്ളം ചന്ദ്രാശ്രമം ഉത്രാടം തിരുവോണ നടത്രക്കാരാടം നടക്കുധാ ഒരു മണി ആറ് നിമിടങ്ങൾ വരെ ചന്ദ്രാശ്രമം அதற்கு பின்பு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்